அயோத்தியில் ராமர் கோயில் கட்டியதன் மூலம் பிரதமர் மோடி சரித்திரத்தில் இடம் பிடித்துள்ளதாக இசையமைப்பாளர் இளையராஜா தெரிவித்துள்ளார். சென்னையில் அயோத்தியா என்ற நிகழ்ச்சியில் ஆளுநர் ஆர் என் ரவியுடன் பங்கேற்று அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
இன்றைய நாள் சரித்திரத்திலே மிகவும் முதல் முறையாக நடக்கின்ற நாள். சரித்திரத்தில் என்று சொல்லும் பொழுது தமிழ்நாட்டில் இல்லை, வேற இன்னொரு வட இந்தியாவில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்க உலகம் முழுக்க முதல் முறையாக வரலாற்றிலே முதல் முறையாக ஒரே ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா இந்த இன்றைய நாள். அது சரித்திரத்தில் என்றும் அழியா புகழை நமது இந்த இந்த காரியத்தை முடித்த நமது பிரதமர் மோடி அவர்களுக்கு சேர்த்து தரும். யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? யாரால் முடியும்? எல்லாரும் பண்ண முடியுமா? யாராலும் பண்ண முடியாது. அவருக்கு எழுதியிருக்கு பாருங்க, பகவான் என்ன எழுத்து எழுதியிருக்கு. அவர் வந்து இந்தியாவில் எத்தனை பிரதமர்கள் வந்து போனார்கள், யார் யார் என்னென்ன செய்தார்கள், எது சரித்திரத்திலே நிற்கிறது என்று கணக்கு பாருங்கள். யார் செய்தது அதிகமாக இருக்கிறது என்றும் கணக்கு பாருங்கள். மோடி அவர்கள் செய்த காரியம், இந்த காரியம் இருக்கிறதே, என்னால் சொல்லும் பொழுது கண்ணில் நீர் வருகிறது, கண்ணில் நீர் வருகிறது.